நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக மக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலி ஒன்று கூண்டில் சிக்கியுள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் நிம்மதி பெருமூச்சடைந்துள்ளனர். கோத்தகிரி அடுத்த கேரடாமட்டம் அண்ணாநகர் பகுதியில் கடந்த 2 நாட்களாக குடியிருப்பு பகுதிகளில் புகுந்த சிறுத்தை புலி ஒன்று அங்குள்ள ஆடு மாடுகளை கொன்றது. இது மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து 4 இடங்களில் சிறுத்தை புலியை பிடிக்க கூண்டுகளும் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் 4 வயது மதிக்கத்தக்க பெண் சிறுத்தை புலி ஒன்று அதில் சிக்கியுள்ளது. அதை மீட்ட வனத்துறையினர் அவலாஞ்சி வனப்பகுதியில் கொண்டு சென்று அடர்ந்த காட்டுப்பகுதியில் விட்டுள்ளனர்.
நடமாட்டம் இருந்தது தெரிய வந்துச்சு. அதனால் வந்து உயர் அதிகாரிகள்ட்டெல்லாம் கேட்டு, சீஃப் வார்டன்லாம் கேட்டு, இந்த மாதிரி மக்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால அதை வந்து வேறு வனப்பகுதியில் விடுறதுக்கு அனுமதி கேட்டோம். அவங்க அனுமதி வழங்கின பேரில் இந்த பகுதியில் வந்து கூண்டு வச்சோம். கூண்டு வச்சதில் நேற்று இரவு வந்து ஒரு சிறுத்தை புலி, பெண் புலி வந்து 4 வயசு இருக்கும், அது வந்து கூண்டில் மாட்டுச்சு. இப்போ அதை கொண்டாந்து வந்து அவலாஞ்சி பகுதியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.